Hi friends, welcome to RIMAZ family. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டுமாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். டென்த்து முடிச்சதுக்கப்புறம் ப்ளஸ் ஒன்ல என்ன குரூப் செலக்ட் பண்ணலாம், ப்ளஸ் ஒன்ல எந்த குரூப் எடுத்தால் காலேஜில் எந்த டிகிரி கோர்சஸ் செலக்ட் பண்ணலாங்கிறத லாஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவில் நம்ம டைப்ஸ் ஆஃப் vocationalgroups தான் பார்க்க போகிறோம். அதாவது தொழில் சார்ந்த துறைகள். த்ரீ இயர்ஸ் கோர்ஸான பேச்சுலர் ஆஃப் வொகேஷன் பிவோக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் படிக்கக்கூடிய master of vocation two years course, இதை எம்ஓக்குன்னு சொல்லுவாங்க. இதுலயே டிப்ளமோ கோர்ஸும் இருக்கு. டிப்ளமோ இன் வொகேஷன் டிவோக். இதோட duration two to three years. இது போக சர்டிஃபிகேட் ட்ரைனிங் கோர்சஸ் இருக்கு. இதோட duration six to fifteen months. Skill diploma கோர்சஸும் இருக்கு. இதோட டியூரேஷன் ஒன் டு டூ இயர்ஸ்க்குள்ளே இருக்கும். Fifty five plus vocationalgroups categories இருக்குது. இப்போ அதை தான் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா லிஸ்ட் பண்ண போகிறேன். First one office secretaryship, next banking, accounting or auditing, marketing or sales, retail, computer application, financial market manager, business administration, electrical technology, automobile technology, civil engineering, A C and refrigeration technology, electronics technology, geospatial technology, foundry, I T application, ophthalmic study, medical laboratory techniques, auxiliary nursing and midwifery, architecture, health care sciences, cosmetology, fashion design, textile design, music production, beauty services, transportation and logistics, paramedical training, library sciences, poultry farming, horticulture, fisheries and farm management, dairy science and technology, mass media studies, bakery and confectionery, front office, travel and tourism, audio technician, game designer, foreign language expert, commercial pilot training, forensic scientist, air hostess training, event management, law, journalism, web design or development, photography, fitness and gym operation, disaster management, animation, theatre arts, data analytics, interior design, acting and film making, catering management, advertising, network and hardware technology. இந்த மாதிரி ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் கேட்டகரியாக vocationalgroups நம்ம பிரிக்கலாம். இந்த துறைகளில் நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்சஸ் இல்லைனா டிப்ளமோ கோர்சஸ் இல்லைனா பேச்சுலர் கோர்சஸ் நீங்கள் படிச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு பிடிச்சமான துறை எந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். சர்டிஃபிகேட் கோர்சஸ், டிப்ளமோ கோர்சஸ்லாம் நியர்பையில் இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்லேயே சொல்லிக் கொடுப்பாங்க.
கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு எந்த காலேஜில் என்ன டிகிரிஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, நியர்பைல இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன் எதுவும் இருக்குதான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான vocationalgroups எடுத்து படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்கும். இந்த மாதிரி தொழில் சார்ந்த துறைகளை நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கும்போது கம்பெனிஸ்லேயும் நல்ல ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்களே உங்களுக்கு சொந்தமான பிஸ்னஸையும் ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் நீட் எழுதாமல் படிக்கக்கூடிய மெடிக்கல் கோர்சஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் என்னோட அடுத்த வீடியோவும் பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை டேக் கேர். Thanks for வாட்சிங்.